வெறும் ரட்சிப்பை மட்டும் கொடுக்கிற தேவன் அல்ல, மேய்ச்சலையும் கொடுக்கிற தேவன். ஓ ஹல்லேலூயா. நம்முடைய ஆத்துமாவை மட்டும் திருப்திப்படுத்துகிற தேவன் அல்ல, நம்முடைய சரீரத்தையும் திருப்திப்படுத்துகிற தேவன். நம்முடைய ஆத்துமாவுக்கு மட்டும் அவர் தேவன் அல்ல, நம்முடைய சரீரத்திற்கும் அவர் தேவன். அவர் தூரத்திற்கும் சமீபத்திற்கும் தேவனாய் இருக்கிறார் என்று சொன்னது போல நம்முடைய ஆத்துமாவுக்கும் நம்முடைய சரீரத்திற்கும் அவரே தேவனாய் இருக்கிறார். ஏதோ ஆத்மாவுக்குன்னா அவர் எல்லாம் செய்வார், நம்முடைய சரீரத்துக்குன்னா அவர் செய்ய மாட்டார், அப்படி கிடையாது. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் அது பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. ஓ ஹல்லேலூயா. நமக்கான நன்மை, நமக்கான பூரணமான வரம், இதெல்லாம் பரத்திலிருந்து இறங்கி வருகிறது. ஹோராலா சகலா தேரெலே மேனே. ஓ கிரியைக்கு தக்க பலன், கிருபைக்கு தக்க நிறைவான பலன். ஓ ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. Thank you Lord, thank you Jesus. Hallelujah. நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. ஒரு பிள்ளை தன் தகப்பனிடத்தில் மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பானோ? அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பானோ? முட்டையை கேட்டால் தேளை கொடுப்பானோ? பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு ஈவுகளை அல்ல, நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கையத்தட்டி கையத்தட்டி நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? ஹோரா கபாலா. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பொல்லாத தகப்பன், அவன் பொல்லாதவனா இருந்தாலும் தன் பிள்ளைகளுக்கு ஈவுகளை அல்ல, நல்ல ஈவுகளை கொடுப்பானா. ஓ thank you Lord. நம்முடைய தகப்பன் பொல்லாத தகப்பன் அல்ல, நல்ல தகப்பன். <laughs> Good father. <laughs> We have a good father. இன்றைக்கு அந்த தகப்பனின் ஒரு அரவணைப்பு. ஓ thank you Jesus. அவர் நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம், இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. Thank you Lord. ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஹல்லேலூயா. நீ ஒரு நன்மைக்காய் ஏங்கி நிற்கிறீங்களா? இப்ப சொல்லுங்க, என் தகப்பன் நல்ல தகப்பன்.
எனக்கு நன்மையான ஈவுகளை கொடுக்கிற தகப்பன். நன்மையானவைகளை அவர் கொடுப்பது அதிக நிச்சயம். அப்படியே ரிசீவ் பண்ணுங்க, ரிசீவ் பண்ணுங்க. நன்மையானவைகளை, பூரணமானவைகளை, மேன்மையானவைகளை. ஓ ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. Thank you Jesus. ஹல்லேலூயா. அப்படியே சொல்லுங்க ஆண்டவரை பார்த்து, யெகோவா சித்கேனு நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா, யெகோவா சித்கேனு நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா, ஏசையா ஏசையா ஏசையா, என் நீதி நீர்தானையா, ஏசையா
ஏசையா, ஏசையா,
என் நீதி தானையா, யெகோவா சித்கேனு.
நீர்தானையா,
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உணர்வுபூர்வமாய்
நீதி தெய்வம்
நீர்தானையா,
யெகோவா சித்கேனு நீர்தானையா, நீதி தெய்வம் நீர்தானையா.
எங்கள்